பொருளாய் ஆன நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி. வெளியெனும் அமல சிற்றவையில் அருட்பெருஞ்சோதி.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த தீபம் அறக்கட்டளையானது இருபத்தெட்டு வருஷமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. இதனுடைய நிறுவனர் எம் பாலகிருஷ்ணன் ஐயா ஐஐடியில் ப்ரொஃபஸராக இருந்து ரிட்டையர்ட் ஆகி கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆகுது. இப்போது அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். இப்போ ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அதை விட ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. எங்கே அப்படின்னீங்கன்னா, நம்ம தீபம் அறக்கட்டளை ஒரு புதிய திட்டம், அதாவது ஒரு புதிய விஷயத்தை பண்ணுறோம். என்ன அப்படின்னா, இங்கே கிடைக்க, அதாவது நகரத்தில் கிடைக்கக்கூடிய அவ்வளோத்தையும் கிராமத்தில் கிடைக்கணும்னு ஒரு மிகப்பெரிய அவாவோட அங்கே வந்து ஜோதிமாமலை, அதாவது கரியமாமலை, அதாவது நம்முடைய செஞ்சி மாவட்டத்தில் தேவதானம்பேட்டையில் கரியமாமலையில் வள்ளலார் ஐயா தவம் இருந்த இடத்துக்கு கீழே ஒரு நாலரை ஏக்கர் வாங்கி அதில் கோசாலை ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ கோயில் கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். ஞானசபை கோயில் கட்ட ஆரம்பித்து வர ஞாயிற்றுக்கிழமை தளம் போடுறோம். அந்த அளவுக்கு பெருமானுடைய அற்புதமான சப்போர்ட் எங்களுக்கு இருக்குது. ஐயா பாலகிருஷ்ணன் ஐயா எது கேட்டாலும் கொடுக்கறது அளவுக்கு பெருமானுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால இன்றைக்கி அங்கே வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். எங்களுடைய வெப்சைட்டை வந்து W W dot deepam trust dot O R G, இதில் நீங்கள் அவசியமாக எல்லா விஷயத்தையும் பார்க்க பாருங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இவ்வளோ இதுதான் கேட்குறோம். எங்கள் தினமும் அந்த என்ன விஷயங்கள் பண்ணுறோமோ அதை வந்து உடனே அப்கிரேட் பண்ணிடுறோம். எந்த விதத்துலையும் அதை லேட் பண்ணுறது இல்லை. காரணம் என்னென்னா, நாங்கள் என்ன செய்கிறோமோ அது மக்களுக்கு உடனடியாக கொண்டு போகணும். சமூகம் நமக்கு என்ன தருதோ அந்த சமூகத்துக்கு திருப்பி கொடுக்கணுங்கிறது ஐயா பாலகிருஷ்ணன் ஐயா சொல்ல ஒரு வார்த்தை. இப்போது அங்கே உள்ள அந்த பதினெட்டு கிராமத்தில் நாங்கள் போய் இவ்வளோ பெரிய விஷயம் இந்த மூணு வருஷத்தில் ரெண்டு மூணு போகம் நெல் எடுத்துட்டோம். அது இல்லாமல் எவ்வளவோ காய்கறிகள், எவ்வளவோ விஷயங்கள். கோசாலையில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பசுக்கள் இருந்து வந்துருச்சு. இவ்வளோ விஷயங்களுக்கு இடையில் இவ்வளோ பெரிய ஒரு ஒரு வட்டக்கிணறு, ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு வட்டக்கிணறே பண்ணியிருக்கோம். எதுக்கு அப்படின்னா அந்த தண்ணீருக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம். இன்றைக்கி வந்து நாம் வந்து அதை சேவ் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காகவே அவ்வளோ பெரிய வட்டக்கிணறு பண்ணி அதன் மூலியமாக இன்றைக்கி வந்து நடவு நட்டிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை அந்த கோவில், அதாவது ஞான சபைக்கு தளம் போடுறோம். அது ஒரு பெரிய நிகழ்ச்சியாக பண்ணுறோம். நிறைய எங்களுக்கு வந்து எங்களை இந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வந்த நன்கொடையாளர்களுக்கு இது மூல அவங்களுடைய திருப்பாதங்களுக்கு நன்றி சொல்வதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவர்கள் தான் இந்த அற தீபம் அறக்கட்டளைங்கிற இவ்வளோ பெரிய ஒரு ஷிப்பை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. பெருமானுடைய மிகப்பெரிய அருளும் குருவனுடைய திருவருளும் கிடைச்சி இதை இன்னும் மேன்மேலும் வளர்கிறதுக்கு நன்கொடையாளர்களை விரும்பி அருமை அருமையாக அவங்கள வேண்டி இது மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். அவர்கள் எல்லாருமே நல்ல வாழ்வும் நல்ல செல்வமும் நல்ல புகழும் பெற்று நீண்ட ஆயுள் பெற்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட இது மூலியமாக என்னுடைய பிரார்த்தனையை வைக்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தீபம் அறக்கட்டளை வள்ளலாருடைய நெறிமுறை, அதாவது அவருடைய அந்த இறை தன்மையை எல்லா மக்களுக்கும் எடுத்து சொல்கின்ற வகையில் நல்ல பல செயல்பாடுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தீபம் அறக்கட்டளை வந்து இயலாதவர்கள், ஏழை எளிய மக்களுடைய துன்பங்களில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிறந்த நோக்கத்தோடு இன்றைக்கு வள்ளலாரை தன்னுடைய ஒரு அதிபதியாக மூல குருவாக கொண்டு இன்றைக்கு இந்த அறக்கட்டளை இயங்கிக் கொண்டு வருகிறது. இந்த அறக்கட்டளையின் மூலமாக எத்தனையோ நல்ல செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பார்வையற்றோருக்கான ஒரு தனிப்பெரும் முயற்சி இன்னைக்கு எடுத்திருக்காங்கன்னு சொன்னால் நாங்களெல்லாம் ரொம்ப அதை குறித்து மகிழ்ச்சி அடைகிறோம். பார்வையற்றவங்க பற்றி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல கல்வி துறையில் வந்து பல முன்னேற்றத்தில் ரொம்ப ஈடுபாடோடு இன்றைக்கு பெரிய பெரிய பொறுப்புகள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகளை பெற்றார்கள். அதற்கு காரணம் அந்த கல்வி. அந்த கல்வியை எப்படி கற்பது கற்பது என்று சொல்வதற்கான அந்த பிரெய்லி மெத்தடு, அது வந்து பார்த்தீங்கன்னா லூயி பிரெய்லின்னு சொல்லக்கூடியவர் வந்து அவர் ஒரு அதாவது செருப்பு தைக்கக்கூடிய தொழில், காலணி தைக்கக்கூடிய தொழிலாளி. அவருடைய கண்ணில் வந்து இந்த ஊசிப்பட்டு அந்த குத்தி அவருக்கு கண் தெரியாமல் போச்சு. அதுக்கப்புறம் அவருடைய முயற்சியால் தான் இந்த பிரெயில் எழுத்து கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பிரெயில் எழுத்தை படித்து அநேகர் வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பட்டங்களை பெற்று கல்லூரி முதல்வர், அதே மாதிரி பேராசிரியர், இன்னும் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் கூட படிச்சிருக்காங்க. இந்த தீபத்திற்கு பார்வையற்றோரின் சார்பாக, அதாவது தமிழக பார்வையற்றோர் அனைவருடைய சார்பாக மனமார்ந்த நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே இந்த நிகழ்வை குறித்து நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்னவென்றால், பார்வையற்றவர்களும் இந்த பக்தி நிலையை அடைய வேண்டும். அவர்களும் இந்த வள்ளலார் யார், அவர் எப்படிப்பட்ட பாடல்களெல்லாம் எழுதியிருக்கின்றார், இதன் மூலம் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய ஒழுக்கத்தையும் எப்படி அபிவிருத்தி செய்து கொள்ளலாம் என்ற ஒரு நிலை ஏற்பட இந்த நாள் உதவுகிறது. அதற்கான நன்றியை இந்த தீபம் அறக்கட்டளைக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைக்கு அதாவது பார்வையற்றவர்கள் பிரெயில் மூலம் படிப்பதன் மூலமாகத்தான் முழுமையான அறிவை பெற முடியும் என்பது என்னுடைய கருத்து. நான் அதாவது இப்போ மாடர்ன் டெக்னாலஜி வரும்போது எல்லாம் அதை மறந்துடுறாங்க. இருந்தாலும் கூட இப்போ ஒரு ஸ்பெல்லிங் என்று எடுத்துக்கொண்டோமானால் இந்த இடத்துல என்ன போட வேண்டும் என்பதை தொட்டு படித்தால் மட்டுமே உணர முடியும். கேட்பதால் நம்ம வந்து சொல்லதான் முடியும், ஆனால் இதுக்கு இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறதுலாம் சரியா தெரியாது. ஸோ இந்த எழுத்துக்கள் மூலமாக தொட்டு உணர்வதன் மூலமாகத்தான் நன்றாக எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியும் என்பதை உணர்ந்து இந்த புத்தகத்தை, இந்த வள்ளலார் புத்தகத்தை எங்களுக்கு அளிக்க அளிக்க முயற்சித்த நண்பர்களுக்கு அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக நாங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்களுடைய நன்றியை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் இயற்றிய அருட்பெருஞ்சோதி அகவல் இன்று உலகம் முழுவதும் பரவிக் கொண்டிருக்கிறது. நாம் எல்லாம் பார்வையோடு படிக்கிறோம். ஆனால் பார்வை இல்லை என்றாலும் உள் உணர்வுடன் படிக்கக்கூடிய திறமை படைத்த இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களும் அவர்களுக்கு உண்டான புத்தகத்தை வைத்து இந்த அகவலை படிப்பதற்கு நாங்களும் ஒரு தூண்டுகோலாக இருப்பதற்கு நாங்கள் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தீபம் அறக்கட்டளைக்கு நாங்கள் செலுத்திக் கொள்கிறோம். மற்றபடி இந்த முயற்சி மேலும் மேலும் உயர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. கண் பார்வையற்று இருந்தாலும் அவங்களுக்கும் அதை படிக்கணும்னு ஒரு பெரிய முயற்சி எடுத்து அவங்களும் இதை செயல்படுறாங்க. அந்த புக்கை அழைச்சி கொடுத்த இவருக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லணும். deepam arakattalai மகா மகா பெரிய சந்தோஷம், நன்றி வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த வார வாரம் நம்ம deepam arakattalai இந்த நித்திய தீப தர்மசாலையில் வியாழந்தோறும் குருவாரம் வியாழந்தோறும் நம்ம வந்து அகவல் பாராயணம் படிப்போம். இது படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அவர் ஸ்மைல் சுந்தரம் ஐயா வந்து நம்ம தீபத்தோட இருபத்தொம்பது முப்பது வருஷம் நிறுவனர் பாலகிருஷ்ணன் ஐயோட உள்ளவர். திடீர்னு ஒரு நிகழ்ச்சி, நாங்கள் ஒரு ஐம்பது பேருக்கு இந்த தீபாவளி இது கொடுக்குறோம், நீங்கள் வரணும்னு கூப்பிட்டாரு. அப்போது அவங்கள்ட்ட நம்ம என்ன பேசுறது அப்படின்னு எனக்கு தோணலை. ஆனால் அவங்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற நோக்கம் மட்டும் எனக்கு இருந்தது. உடனே பாலகிருஷ்ணன் ஐயாட்ட கேட்டேன், ஐயா என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு. அந்த அவங்க சொன்னார்னா அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கும். உடனே என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஒரு அகவல் பாராயணத்தை ஏன் இந்த பிரைலியில் பண்ணக்கூடாது அவர்கிட்ட கேட்டோன்னே அதுக்கு உடனே அவர் நம்ம ரெண்டாவது உட்காந்துருக்காரு இல்லையா ஐயா, வந்து குருநானக் காலேஜில் ப்ரொஃபஸர், குழந்தைகளுக்கு மாலை வந்து அவர் எடுக்கிறார். அவர் வந்து இதற்கான எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறேன். உடனே புத்தகம் ரெடி ஆகிடுச்சு. அப்போது அந்த நிகழ்ச்சிக்கு போன போது நான் சொன்ன ஒரு வார்த்தையை திரும்பவும் சொல்கிறேன், ஜீவகாருண்யம் பண்ணாத எல்லாருமே பார்வையற்றவர்கள் தான். இது வந்து இன்னைக்கு அறிமுக விழா. இதில் ஐம்பது பேர் அவங்களை இங்கே அழைக்கிறோம். அன்னைக்கு நீங்கள் எல்லாருமே வாங்க. அந்த ஐம்பது பேரும் இதை ப படிக்கிற அளவுக்கு அவங்க ட்ரைன் பண்ணிடுவேன். அது கூடிய சீக்கிரம் அந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
முடிமேல் ஆ ஆகம நிலை நிலைநோங்கிய அருட்பெருஞ்சோதி.
ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கிய அருட்பெருஞ்சோதி.
அருமை அருமை.
ஈகநிலை ஈகநிலை பொருளாய் பரமநிலை பொருளாய் அகமர பொரு பொருந்திய அருட்பெருஞ்சோதி.
இதை வந்து ஒரு ஐம்பது பேர் படிக்கிறதுக்கு நம்ம ட்ரெயின் பண்ணுவோங்க.
ஆமாம் சார்.
ஐம்பது புத்தகம் நான் ரெடி பண்ணலாமா?
கொண்டு வாங்க, எடுத்து வாங்க, நான் கொண்டு வரேன், கொண்டு வரேன்.
ஆ பண்ணிடலாம், படிக்கலாம் சார்.
அருமை அருமை.
அருமையான கொண்டு வரேன்.
ம் ம்
ஆனால் ஐயா ஒரு வார்த்தை சொன்னார், சின்ன பிள்ளையிலே இந்த புத்தகத்தை படிக்க வச்சுருவோம்
ம்
ம் ம் ம்
அப்படிதானங்க ஐயா?
ஆமாம் ஆமாங்க.
இன்னைக்கு இப்போ இப்போ இருக்கக்கூடிய பர்சன்டேஜில் நீங்கள் ஏழு லட்சமா என்னமோ சொன்னீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஆமாம்,
அதில் எவ்வளோ பேர் இதை படிச்சிருப்பாங்க ஐயா?
யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை, இதை இல்லைங்கய்யா, இந்த பிரெய்லி லெட்டரில்
ஆ அது கிட்டத்தட்ட ஒரு ஆ ஒரு
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்
செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்.
ஆ ஆமாம் ஆமாம்
இதை படிக்காத குழந்தைங்க வந்து வாழ்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம் நிச்சயமாங்க.
ஆமாம்
அருமை அருமை.
ஆ ம்
இப்போது உங்களுக்கு ஒரு உங்களை வாழ்த்தி இங்கே வந்திருக்கக்கூடிய பாராயணம் படிக்கக்கூடிய அவ்வளோ பேரும் சேர்ந்து வாழ்த்துறோம். அதை நீங்கள் அடையணும். சிவாய.
ஐயா.
இது ஒரு புதிய முயற்சி.
ஆமாம், யா இது வரைக்கும் யாருமே சொல்லலையே
என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்க்குற வரைக்கும் தமிழகத்தில் தமிழகத்தில் எந்த இடத்துலையும் இந்த மாதிரியான ஒரு முயற்சி பார்வையற்றவங்க செய்யணும், அவங்க வந்து அவங்களும் பயன்பெறணும்.
ஐயா. முப்பத்தஞ்சு
எந்த ஒரு அமர அறக்கட்டளையாக இருக்கட்டும், எந்த ஒரு அமைப்பாக இருக்கட்டும், இப்போ நாங்களே வச்சுருக்க சங்கங்களாக இருக்கட்டும், இதுவரை முயற்சி பண்ணல.
வரலையே, பண்ணலையே. இப்போ முப்பத்தஞ்சு வருஷமாக வரேன் நான்,
நீங்கள் ஒரு மு
இல்லையா,
இது வரைக்கும்.
ம்
இந்த பாராயணத்து மேலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் எனக்கு என்ன தெரியுங்களா,
ம்
ஆ
ம்
இது நோய் தீர்க்கும் மருந்து.
ஆ
ம்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வாழ்நாளிவர் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் பூணால் இடம் புகழ் போதம் பெறுவர் பின் பொன்மை என்றும் காணார் நின்னாமம் கருதுகின்றோர் ஒற்றை கண்ணுதல் பால் மானாரம் முற்றமையிலே வடிவுடை
எல்லாம் பெருமானுடைய உத்தரவு.
பெருஞ்சோதி சுகபூரண தரும் அரிய சிற்றம்பலத்தர் பெருஞ்சோதி.
உபயபதங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்றசபையில் அருட்பெருஞ்சோதி.
பதமெல்லாம் புரிந்து மேலோங்கிய அருட்பதமளித்த அருட்பெருஞ்சோதி.
பொருள் சரடாகிய உலகடியாவை அருள்வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி.
இங்கே வந்து தீபத்தில் வந்து எல்லா காலை கஞ்சி, அதாவது மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு அந்த கஞ்சிக்காக ரெடியாகி பண்ண ஆரம்பிச்சிருவார். நாலரை அஞ்சு மணிக்குள்ளார அடுப்பு பற்ற வச்சுருவார்.
அஞ்சு மணிக்கெல்லாம் கஞ்சி ரெடி மாற்றி
ஆ அது வந்து மருத்துவ கஞ்சி. அதே சமயம் மதியம் வந்து உணவு தயாரிக்கிறது.
மருத்துவ கஞ்சி.
அதான் இதற்கு இடையில் நம்ம அடையாறு மருத்துவ ம கேன்சர் மருத்துவமனைக்கு ஒரு நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு பேருக்கு பொட்டலம் கட்டி இங்கேருந்து அதை ரெடி பண்ணணும் அவர். அதையும் சூடாக, அதாவது அந்த டயத்தில், அதாவது எட்டரைலேருந்து ஒம்போதரைக்குள்ளார முடிச்சிடுவார். ஒம்போதரைக்கு இறக்கி நாங்கள் கட்ட ஆரம்பிச்சிருவோம். அட் the same time என்ன அப்படின்னீங்கன்னா மதியம் உணவு, அதாவது ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு பேருக்கு உணவு ரெடி பண்ணுவார். அவருக்கு ஒரு ரெண்டு பேர் அசிஸ்டன்ட் இருக்காங்க. அவங்க மற்ற விஷயங்கள்லாம் இவருக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். காரணம் என்ன, வடலூர் சத்தியஞான சபையிலேயே சமைச்சவர். கல்யாணங்கள் சொன்னால் இவரை கூப்பிடாம யாருமே அங்கே பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு கடலூர், நாகப்பட்டினம், வேற எங்கேயா
நான் அப்புறம் சுற்றி தமிழ்நாடு பூரா, தஞ்சாவூர், திருச்சி எல்லாம்.
ஆ எல்லா இடத்துலையும் இவரை கூப்பிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாம் இருந்தால் கூட எனக்கு இது போதும்னு சொல்லி எங்களோட வந்து ஐக்கியம் ஆயிட்டார். அவருக்கு மிக்க இது மூலியமாக நன்றி சொல்கிறேன்.
நன்றி.
வாழ்த்துக்கள்ங்க.
வைப்பாகும் பதம்
எல்லார்க்கும் நல்ல பதம், எல்லாம் செய் வல்ல பதம், இணையெல்லாம் துணையாம் பதம்,
எழுமனம் உடைந்து உடைந்து உருகினே தேற்ற முக்கணிவாக கண்ணால் கற்கண்டு தேனென்ன மதுரைக்கும் பதம்.
பதம். எங்கள் பதம் எங்கள் பதம் என்று.